வணக்கம். வாங்க இன்றைக்கி நம்ம பாஸ்தா செய்யறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பில் வச்சு நல்லா நாம் கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். அப்போ தான் பாஸ்தா நம்ம வேக வைக்கும் போது ஒன்றோட ஒன்று ஒட்டாத இருக்கும். இப்போ ஒரு கப் அளவு பாஸ்தா எடுத்து நம்ம அந்த தண்ணியில் போட்டு வேக வச்சுக்கலாம். கரண்டியை வச்சு நல்லா நாம் கிண்டி விட்டுக்கலாம். அப்போ தான் அடி பிடிக்காத இருக்கும். அதனால் நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வேக வைங்க. பத்து நிமிஷம் நல்லா நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கரண்டியில் எடுத்து நம்ம பார்த்தோன்னா எப்படி வெந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு. அதனால் நம்ம கரண்டி எடுத்து பார்த்துக்கலாம். பார்த்துட்டு நல்லா ஒரு வடிகட்டி எடுத்து வச்சு அதில் அந்த தண்ணியை பூரா எல்லாத்தையும் நம்ம இருத்துட்டு வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இன்னொரு பாத்திரத்தில் ரெண்டு தக்காளி எடுத்து போட்டிருக்கேன், மூணு மிளகாய் எடுத்து போட்டிருக்கேன். போட்டு அதையும் நான் வேக வச்சுருக்கேன். இது போல் பாருங்கள், இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும் தோல்லாம் நல்லா வெந்து மேலே தெரியுது. தக்காளியில் நல்லா தக்காளி வெந்துருச்சு. இப்போ எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஆற வச்சுட்டு அந்த தோலெல்லாம் நீங்கள் சும்மா கையை வச்சு இந்த லேசாக எடுத்தாலே அழகாக சூப்பராக வந்துடும். இது போல் நாம் தோலெல்லாம் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த மேலே உள்ள அந்த அந்த நுனியில் உள்ள அந்த கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அதை கட் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டு பாக்கி தக்காளியை நாலு பீஸாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். அந்த மிளகாய் எல்லாமே சேர்த்து மிக்சியில் போட்டு நாம் அரைக்க போகிறோம். கட் பண்ணி மிக்சி ஜாரில் நம்ம போட்டுக்கலாம். இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு சொன்னால் நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்புறம் லைக்குங்கிற பட்டனையும் போய் கிளிக் பண்ணிவிடுங்க. நல்லா அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் கம்மியாக தான் ஊற்றுவோம், அதனால் நான் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். ஆனால் பாஸ்தாவுக்கு நீங்கள் ஆயில் கொஞ்சம் நிறையா ஊற்றி செய்யுங்க. இப்போ ஜீரகம் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். நல்லா நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கி தேவையான அளவுக்கு நம்ம வெங்காயம் எடுத்துக்கிட்டால் போதும். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். ரொம்பலாம் வதங்க தேவையில்ல, கண்ணாடி பதம் அளவுக்கு வந்தால் போதும். பாருங்கள், நல்லா வதங்கி வருது வெங்காயம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நீங்கள் கசகசா போட்டு அரைச்சிக்கிங்க. நான் எல்லா வீடியோவிலும் சொல்கிறேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட கசகசா போட்டு அரைச்சி வச்சுக்கிங்க. இப்போ அதை வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சோம்ல தக்காளி மிளகாய் அரைச்சோம்ல, அந்த பேஸ்ட்டையும் எடுத்து ஊற்றி அது கூட சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கலந்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே அடி பிடிக்காம இருங்க. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். சேர்த்து இதையும் நல்லா நாம் வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போக நல்லா நாம் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ அந்த மசாலாவெல்லாம் எல்லாத்தையும் சட்டியில் ஓரமாக ஒதுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் தனியாக கூட இன்னொரு சட்டியில் கூட நீங்கள் வந்து முட்டையை பொரிச்சிக்கலாம். ஆனால் நான் இதே சட்டிலேயே ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி நான் வந்து பொரித்து எடுத்துக்க போகிறேன். அந்த மசாலாவெல்லாம் சட்டியில் ஓரமாக நான் ஒதுக்கி வச்சுட்டேன். இப்போ ஒரு முட்டை உடச்சி ஊற்றியாச்சு.
அடுத்து இன்னொரு ஒரு முட்டையை எடுத்து நாம் உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடியில் வந்து ஆயில் அதிகமாக நான் ஊற்றலை, அதனால் வந்து உங்களுக்கு ஆயில் வந்து தெரியல. நீங்கள் வந்து வேணும்னா ஆயில் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டு வந்து கடையில் விற்கிற முட்டையை விட வீட்டில் வளர்க்குற கோழி முட்டையை வாங்கி அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம நாட்டுக்கோழி முட்டை கூட கடையில் கிடைக்கிது. உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துட்டு நல்லா நம்ம கிளறிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அந்த பபுள்ஸ் பபுள்ஸாக முட்டை வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும். முட்டை பொரியல் மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்துட்டு பாருங்கள் முட்டை நல்லா இது மாதிரி வர வரைக்கும் நல்லா நம்ம முட்டையை பொரிச்சிட்டு இப்போ வந்து இந்த மசாலா கூட சேர்த்து நாம் நல்லா கிளறிக்கலாம். நல்லா மசாலா கூட முட்டை நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் பாஸ்தாவை வந்து வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து நாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாஸ்தாவை போட்டு இந்த மசாலா கூட நல்லா நாம் கிளறிக்கலாம். நல்லா கிளறி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த நேரத்தில் கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயும் கூட நமக்கு இறக்க போகிற நேரத்தில் ஒரு ஸ்பூன் ஆயில் கூட மேலே வந்து நம்ம தூவி விட்டு நல்லா ஊற்றிட்டு கிளறிட்டோம்னா நல்லா ஆயிலெலாம் நல்லாயிருக்கும். ஆனால் நாங்கள் ஆயில் நிறையா சேர்க்காதனால நான் கம்மியாக ஆயிலெலாம் எதுவுமே ஊற்றலை, அதிகமாக கம்மியாக செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்கள், பாஸ்தா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எங்கள் பசங்க சாப்பிட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. Thank you.